தமிழ்நாடு முன்னாள் படை வீரர்கள், இந்நாள் படை வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே அரியலூர் பிரச்சனையில் கடந்த 3ஆம் தேதி நான் ஒரு யூடியூப் போட்டிருந்தேன். அந்த யூடியூப் போடுறதுக்கு முன்னாலேயே அரியலூர் எக்ஸ் சர்வீஸ்மேன் கட்டமைப்பு லீடர்களை டெலிஃபோனிக்கலி நான் ஃபோன் பண்ணி பேசினதுக்கப்புறம் எல்லா விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த யூடியூப்பை விட்டேன். அதுல என்ன உண்மைத்தன்மை, அந்த நாயக் ரஞ்சித்திட சித்தப்பா அவங்க பசங்க இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இது எல்லாமே முழு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ யூடியூப் நான் ரிலீஸ் பண்ணேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்பாக அனைத்து விவரங்களும் நேரடியாக டிஎஸ்பி அவர்களிடம் பேசி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த யூடியூப்பை விட்டேன். அப்படி இருந்தும் அரியலூர் முன்னாள் இராணுவ கட்டமைப்பு அசோசியேஷன் தானாகவே முன் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய் அதெல்லாமே மிக விளக்கமாக ஆராய்ந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த ரஞ்சித் விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு டிஎஸ்பி அவர்கிட்ட பேசியிருக்காங்க, இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசியிருக்காங்க. எங்கெல்லாம் அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணணுமோ அங்கே எல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில முன்னாள் இராணுவ வீரர்கள் கேர்னல் நாகராஜ் என்ற நாகராஜுக்கும் எனக்கும் தனிப்பட்ட ஒரு விரோதம், எனிமிட்டி அப்படியெல்லாம் எனக்கு ஒரு யாரு கூடயும் எனிமிட்டி இல்லை, நாகராஜ் கூடயும் எனிமிட்டி இல்லை, XYZ யாரு கூடயும் எனிமிட்டி இதுவரை இல்லை, இன்னியும் இருக்கவும் இருக்காது. ஆனால் மிஸ்டர் நாகராஜ் தார்மீக அடிப்படையில எக்ஸ் சர்வீஸ் மேன் இல்லாட்டி சர்வீஸ் பர்சன் அவங்க சார்ந்த நலத்திட்டங்களுக்காக ஒரு ப்ரொட்டஸ்ட் டிக்ளேர் பண்றதோ இல்ல அதுக்காக முன்னால வர்றதோ தார்மீக அடிப்படையில் அவங்களுக்கு பொருத்தமற்றது. ஏன் அப்படின்னா, அவருடைய ட்ராக் ரிப்போர்ட் என்ன? இதுக்கு முன்னால எத்தனை எக்ஸ் சர்வீஸ் மேனுக்காக அவர் முன்னால வந்து ப்ரொட்டஸ்டுக்கோ இல்லாட்டி வேற ஏதோ அட்லீஸ்ட் லெட்டர் கவர்மெண்ட்டுக்கு எழுதியிருக்காரா? ஒரு லெட்டரும் கூட எழுதுனது கிடையாது. ஒரு சில முன்னாள் படை வீரர்கள் எனது யூடியூப்ல கமெண்ட்ஸ் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன் அப்படின்னு உள்ளதுதான் கமெண்ட்ஸ். ஆனா அந்த கமெண்ட்ஸ் போட்ட எக்ஸ் சர்வீஸ்மேன் எப்படின்னா, ஒண்ணு இல்லாட்டி அவங்க வந்து சர்வீஸ் பூரா குவார்டர் கார்ட்லயா இருக்கும், இல்லாட்டி இந்த கேண்டீனுக்கு காலையில 3:30 மணிக்கே டவல் போட்டு அங்க உட்கார்ந்து அந்த லிக்வர் வாங்கி அந்த தண்ணி அடிச்சு ரோட்டு மேல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த டைப்பு எக்ஸ் சர்வீஸ்மேனா இருக்கும். எனக்கு வந்து ஒரு 300 கமெண்ட்ஸ், முட்டாளுகளான எக்ஸ் சர்வீஸ்மேனோட 300 கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வேண்டாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் வீரநாரிகளோட முன்னேற்றத்துக்கு அவங்க பிரச்சனையை எடுத்து ஆக்கப்பூர்வமாக அரசுக்கு அளித்து அதுக்கு தீர்வு காணக்கூடிய எக்ஸ் சர்வீஸ்மேனும் எக்ஸ் சர்வீஸ்மேன் அசோசியேஷன் லீடரும் தான். அது ஒருத்தராயாரும் பரவாயில்ல, ரெண்டு பேரா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை ஏற்றுக்கொள்வேன். அல்லாத உங்களுடைய ஒரு 200 300 கமெண்ட்ஸோ அந்த லைக்கோ நான் எதிர்பார்த்துட்டு அல்ல யூடியூப் போடுறது. உங்களுக்கு அடிப்படை பேசுவதற்குள்ள மரியாதையே தெரியாது. அப்படி உள்ளதுதான் எக்ஸ் சர்வீஸ்மேன் அதிகமா இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் எந்த விதத்துல சப்போர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எந்த முதல் வீடியோல போலீஸ் டிபார்ட்மெண்டால் எனக்கு அளிக்கப்பட்ட வீடியோ நான் வந்து ரிலே பண்ணல. ஏன் ரிலே பண்ணல அப்படின்னா, அதுல முழுக்க முழுக்க ரஞ்சித் குமார் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு தப்பு பண்ணிட்டாருன்னு இருக்கு. அதனால நான் அது போடல. தற்சமயம் அந்த வீடியோ நான் இந்த யூடியூப்ல அப்லோடு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. முதல்ல நாயக் ரஞ்சித் குமார் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து என்ன செய்தார் அப்படின்னு இந்த வீடியோ பாருங்க.
ஏன் நீங்க ரூமுக்கு வாங்க, ரூமுக்கு வந்து பேசுங்க வாங்க.
இப்ப யாருகிட்ட சொன்னீங்க?
ஏந்திரிப்பா, இங்க உட்காராப்பா, ஓரமா வாப்பா. அதுக்கெல்லாம் நடுப்புற உட்கார்ந்தா. ஏய், வண்டி எடுத்துப்பா.
ஓரமா
ஏந்திரிப்பா.
அங்க வந்து நீங்க சொல்லுங்க.
ஓரமா வாப்பா. ஏன் நீ யூனிஃபார்ம் போட்டுருக்கீங்க, ரூமுக்கு வந்து சொல்லுங்க.
ஆமா, அங்க வந்து கலெக்டர் பாருங்க.
எங்க சொல்லுங்க?
இதெல்லாம் வந்து நல்லா இருக்கா? ரிப்போர்ட் போட்டாங்கன்னா அப்புறம் நல்லா இருக்கா பாருங்க. யூனிஃபார்ம் போட்டு இது மேல பண்ணக்கூடாது. யூனிஃபார்ம் போட்டு இது மேல உட்காரக்கூடாது. நல்லா இருக்கா? எந்திரிப்பா.
ரிப்போர்ட் போட்டாங்கன்னா உங்களுக்கு
சரி, அங்க கலெக்டர் கூட்டிட்டு போறோம், எந்திரிங்க. எந்திரிப்பா.
உள்ள போப்பா.
ரோட்ல உட்கார யூனிஃபார்ம் போட்டு எந்திரிப்பா. எந்திரிப்பா. யூனிஃபார்ம் போட்டு ரோட்ல உட்காரு. எந்திரிப்பா, இங்க ரோட்ல மறிச்சு வச்சு எந்திரிப்பா.
அவரை
மறிச்சு உட்கார்ந்தா அரெஸ்ட் பண்றேன்ப்பா, அவனை அரெஸ்ட் பண்றேன். கைது பண்றேன்.
அரெஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
உள்ள உட்காருங்க.
சார், விடுங்க. விடுங்க சார், முடியாது. செஞ்சு தரலாம். செஞ்சு தராம தான் இத்தனை நாள் நான் வெயிட் பண்ணிருந்தேன்.
நல்லா இருக்கு.
ஓ, வர முடியாது. கலெக்டர் போன வாரம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
சார்.
நான் ரிப்போர்ட் பண்ணனா இல்லையா? நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்களா இல்லையா? அப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் நடவடிக்கை? என் மேல சட்டையில கை வைக்காதீங்க. சட்டையில கை வச்சா என்ன உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு? சட்டையில எதுக்கு நீங்க கை வைக்கிறீங்க? ஆர்மிக்காரன் மேல எப்படி நீங்க கை வைக்கலாம்? எப்படி நீங்க கை வைக்கலாம்? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? யூனிஃபார்ம் மேல எப்படி சார் கை வைக்கலாம் நீங்க? சார், என்ன அரெஸ்ட் பண்றதுக்கு நீங்க ரைட்ஸ் கிடையாது.
சார், ஓரமா நில்லுங்க. விடுங்க சார். போலீஸ்காரங்க இந்த மாதிரி என்ன வேணும்னே இது பண்றாங்க சார். நீங்க தான் சார் இதை கேட்கணும். இவங்க வேணும்னே என்ன இது பண்றாங்க.
வீடியோ பார்த்துட்டேங்க இல்ல? Tamil Nadu Ex Servicemen Convention Organisation President Palani, எது சரியோ அது சரியாக சொல்லுவேன், எது தப்போ அந்த தப்பை எடுத்து காட்டுவேன். சர்வீஸ் பர்சன் ஆனதுனாலேயோ இல்லை எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆனதுனாலேயோ அவங்க செய்யறதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசிடெண்ட் அல்ல Tamil Nadu Ex Servicemen Convention Organisation President M. Palani, Erode. நான் பல வருஷங்களாக இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் நலம் சார்ந்த விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது ஏது அரசா இருந்தாலும் பரவாயில்ல, டிஎம்கே அரசா இருந்தாலும் பரவாயில்ல, ஏடிஎம்கே அரசா இருந்தாலும் பரவாயில்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி அரசா இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய நோக்கம் என்ன? அந்த நோக்கம் சரியானதா, தேவையானதா? இதை அரசுக்கு முறைப்படி எடுத்து வைக்கிற ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாட்டி அசோசியேஷன் அவங்க தான் லீடர். அந்த ஒரு சூழ்நிலையில நீங்க இது ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு எடுக்கிறது, இந்த வீடியோ பார்த்துட்டும் நீங்க எடுக்கிறது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு மட்டும் நான் சொல்றேன். தற்போது வரை தமிழ்நாடு அரசுகிட்ட ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சார்ந்த டிஸ்ட்ரிக்ட் வெல்ஃபேர் என்னெல்லாம் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வரணுமோ அது சார்ந்த பல விதமான நலத்திட்டங்கள் ஆல்ரெடி அரசுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அளிக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தேவையற்ற ஒரு ப்ரொட்டஸ்ட் இது தேவையா? அதுதான் எனது கேள்வி. அது இல்லாத அந்த ப்ரொட்டஸ்டை லீட் பண்ற அசோசியேஷன் யாரு, இல்லாட்டி இண்டிவிஜுவல் யாரு அப்படிங்கிற விஷயம் மிக முக்கியமானது. அரசு எல்லா விஷயத்துமே மானிட்டர் பண்ணும், நோட்டமிடும், தனி மனிதனை நோட்டமிடும், அந்த கட்டமைப்பை பார்க்கும், கட்டமைப்புடைய செயல்பாடுகளை பார்க்கும். இதுக்கெல்லாம் மாற்றுக்கருத்தே இல்லை.
இப்போ கேர்னல் நாகராஜ் என்ற அந்த நாகராஜ் கடந்த 2008இலிருந்து கம்பேஷனேட் கிரவுண்டில் கருணை அடிப்படையில் விதவையர், எக்ஸ் சர்வீஸ்மேன் விதவையருக்கு கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்காத நிறைய விதவையர் இறந்து போயிட்டாங்க. நிறைய விதவையர்கள் 50 வயசுக்கு மேல வந்து வேலை கிடைக்காத இருக்குது. அப்படி பலவிதமான பிரச்சனைகள் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு தற்போது இருக்கு. இந்த விஷயத்தையெல்லாம் அரசு கூட ஒரு சாஃப்ட் கார்னர் அந்த மாதிரி பேசி இதை எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு உள்ள ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போது இந்த மாதிரி உள்ள ப்ரொட்டஸ்ட் தேவையா? இதுக்கு முன்னால யாருமே யூனிஃபார்ம் போட்டுட்டு அவருடைய பிரச்சனைகள் கலெக்டர்கிட்ட பேசுனது கிடையாதா? இதெல்லாமே நமக்கு தெரியும். சரி, நீங்க இதை மீறியும் ப்ரொட்டஸ்ட் நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு எனக்கு இப்பவே தெரியும். அது தற்போது நான் சொல்ல விரும்பல. ஏன் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த ப்ரொட்டஸ்டை லீடு பண்றதுக்காக யூடியூப் விட்டாங்களோ அவங்களுடைய எல்லாம் ட்ராக் ரிப்போர்ட் அரியலூர் எஸ்பி கிட்ட இருக்கு. நிறைய ஆர்மி ஆக்ட், அது 445(1) இருந்தாலும் சரி, ஆர்மி ஆக்ட் 70 இருந்தாலும் பரவாயில்ல, 71 இருந்தாலும் பரவாயில்ல, ஐபிசி ஏதா இருந்தாலும் பரவாயில்ல, சர்வீஸ் பர்சனை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அரெஸ்ட் பண்ணனா அப்படின்னா எந்த சூழ்நிலையில பண்ணணும்னு இருக்கு. இது எல்லாமே இருந்தாலும் சில சமயங்களில் இந்த ஐபிசியோ ஆர்மி ஆக்டோ இல்லாட்டி ஏர்ஃபோர்ஸ் ஆக்டோ இல்லாட்டி நேவி ஆக்டோ இதையெல்லாம் மாற்றி வச்சு அந்த சர்க்கிள்குள்ள போலீஸ் டிபார்ட்மெண்டோட ஆக்ட் இருக்கும், ஒன்றும் கேட்க முடியாது. அது சார்ந்து பிரச்சனைகள் வருங்காலத்துல வந்து விவாதிக்கலாம். ஆனா அப்போது அவங்க என்ன செய்யணுமோ அவங்க செய்வாங்க. அதனால மீண்டும் இந்த ப்ரொட்டஸ்டுக்கு வரக்கூடியவர் எந்த விதத்திலையும் நான் ஒரு தடங்கலும் செய்யவில்லை. தாராளமா நீங்க ப்ரொட்டஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனுடைய கோரிக்கையை வந்து ப்ரமோட் பண்ணுங்க. ஆனால் அந்த கோரிக்கை உண்மையா இருக்கணும், சரியாக இருக்கணும், அது ஒரு பொதுவான நலத்திட்டம் சார்ந்ததா இருக்கணும். தனி மனிதன் பிரச்சனையை தனி மனிதன் கட்டமைப்பு தலைவர்களோட மாவட்ட ஆட்சியரோ இல்லாட்டி எஸ்பியோ ஒரு ஓவர் நைட்டில் போய் பேசி முடியிற விஷயம் அல்ல இந்த பார்டர் டிஸ்பியூட்ஸு, லேண்டு டிஸ்பியூட்ஸு, அடிதடி சண்டை. இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால எல்லா இடத்துலையும் பொறுமையோடு யோசித்து நம்ம செயல்பட்டால் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவிலேயே வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு மதிப்பு கண்டிப்பாக அந்த ஒரு சோஷியல் வேல்யூ இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தையுமே யோசிக்காத அப்படி நீங்கள் அது ஆஃபீஸர்ஸ் முன்னால் வந்து பண்ணுறது அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் அந்த கன்சர்ன்டு டிபார்ட்மெண்ட்டில் கலெக்டர் போய் பார்த்துருக்கணும், எஸ்பியை போய் பார்த்துருக்கணும், பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கணும், உங்களோட பெட்டிஷன்ஸை சப்மிட் பண்ணியிருக்கணும். அவங்க அது கேரிட் அவுட் பண்ணாத இருந்ததுனால் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்துருக்கலாம். நீங்கள் எங்கேயோ வாட்ஸ்அப்பில் உட்காந்துட்டு ஃப்ளாக் டே புறக்கணிக்கிறது அப்படின்னு இதெல்லாம் வந்து அறிவு சார்ந்த ஒரு லீடரும் இப்படியெல்லாம் முடிவு எடுக்க மாட்டாங்க. எனவே தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன், ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனோட வீரநாரிகள் மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஸ்பால்ஸு. ஸ்பால்ஸ்க்கு நிறைய அவுட்ரீச் ப்ரோக்ராம், அதாவது டைரக்டர் ஜெயசீலன் சார் பண்ணுறாரு. அதில் ஒருத்தருக்கும் கூட தீர்வு காணப்பட்டுதா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறிதான். இந்த டிசம்பர் 7 கொடி நாளுக்கு முறைப்படி எனக்கு கடிதம் வந்திருக்கு, இன்விடேஷனும் வந்திருக்கு. அது பாருங்க. என்னை பொறுத்தவரை எக்ஸ் சர்வீஸ்மேன் விட ஒரு படி அதிகமாக எக்ஸ் சர்வீஸ்மேன் இறந்ததுக்கப்புறம் அந்த வீரநாரிகள் படும் துயரங்களை எப்படியெல்லாம் தீர்க்க முடியும், எவ்ரி செகண்ட் அதை யோசித்து, ஈவன் ஒரு ஆதார் கார்டில் பேர் மாற்றுவதற்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக அறிஞ்சவன் நான். எனவே எனது YouTube my blood group is ESM positive, யாரதும் கோப்பி அடித்து போடுறதோ இல்லை ஏர்னிங் பர்பஸ்க்காகவோ அல்ல. நான் ஒரு ஹிந்தி யூடியூபையும் காப்பி பண்ணி எனது யூடியூப்பில் போடுறவன் அல்ல. எனக்கு எந்தான ஒரு ஐடியாலஜி இருக்குது, ஒரு சித்தாந்தம் இருக்குது. அதுதான் எனது My Blood Group is ESM Positive channel. கண்டிப்பாக அதில் எந்த விதமான கோப்பி பிக்சர் வராது. அனைத்து விஷயங்களும் ஏதாவது விஷயத்தில் ஏதாவது கார்னரில் எக்ஸ் சர்வீஸ்மேன், எக்ஸ் சர்வீஸ்மேன் சார்ந்த டிபெண்டன்ட் மற்றும் சர்வீஸ் பர்சன், ஏன் துணை இராணுவ வீரர்கள், இது எல்லாருக்குமே சார்ந்ததாக இருக்கும் எந்த யூடியூப். யூடியூப்பில் எந்த விதமான கமெண்ட்ஸ் வந்தாலும் நான் அதை பாசிட்டிவாக எடுத்துக்குவேன். நெகட்டிவான கமெண்ட்ஸுக்கு நான் எப்படி அதுக்கு சொல்யூஷன், அதை பற்றி தான் யோசிப்பேன். இப்போதைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you, thank you very much. வணக்கம். வந்தே மாதரம்.